வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. ஒரு சில மார்க் தவற விட்டாங்கன்னு சொன்னேன்ல, அதற்குரிய வீடியோக்குரிய comments. Best solution for this issue, general கோட்டாவில் 50% மேல் 50% ஃபீமேல்னு வரணும். Or time to change reservation policy for 50% male and 50% female for each notification in all quota. Right. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கொடுத்ததுக்கே வந்து ஆண் சமூகம் எதிர்த்தாங்க. உண்மையை பேசுவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா படித்தாங்க, நிறைய மதிப்பெண்கள் வாங்கினாங்க. இருந்தாலும் 30% அவங்களுக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ஒதுக்கப்பட்டது. இப்போ நம்ம எந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஆண்களுக்கு 50%, பெண்களுக்கு 50% கொடுங்க அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 50%, பெண்களுக்கு 50%னே கொண்டு வந்துட்டு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு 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 சொல்யூஷன் தான். ஆரம்பத்துலலாம் இதுக்கு ஒத்துருக்க மாட்டாங்க, இப்போ வேறு வழி இல்லை, ஏன்னா ரொம்ப குறையுது அப்படிங்கிறதுக்காக ஆண்கள் 50 பெண்கள் 50ன்னு ஆண்களே சொல்கிறாங்க. அடுத்து நான் சொல்லியிருந்தேன், இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சிடுறாங்க. இது எப்படி பாதிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சார், அஸ் பர் உங்கள் ஸ்டேட்மெண்ட் படி 2 உமனுக்கு 40% கூப்பிடதா சொல்கிறாங்க. சேம் வேல்யூவில் தான் அதர் டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சிக்கும் கூப்பிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் லீகல் எதுவும் இல்லீகல் எதுவும் இல்லையே, ஜஸ்ட் ப்ரிலிம்ஸில் நம்பரை வச்சு மட்டும் எப்படி சொல்கிறீங்க? ஸோ இதை நான் கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து ரீசெண்டாக இருக்கக்கூடிய GROUP-1 notification. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றே நான் கலெக்ட் பண்ணுறேன். ஜிடிஜி இங்கே 3 இருக்கா, இங்கே ஜிடிஜி 4 இருக்குது. அது மாதிரி ஜிடி விமன், இது எல்லாமே எல்லா போஸ்ட்டில் இருக்கிறதையும் கலெக்ட் பண்ணி இப்போ நான் எழுதியிருக்கேன். ஸோ நான் ஜென்ரலை மட்டும் ஃபஸ்ட் எடுத்திருக்கிறேன். இதே தான் இப்போ நான் என்ன சொல்ல வரேனோ இதே தான் பிசி எம்பிசி யாராக இருந்தாலும், சரிங்களா? ஸோ அப்போது ஜென்ரலில் இருக்கிறது எல்லாத்தையுமே எல்லா போஸ்ட்லையும் இருக்கிறதை ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ ஜிடி ஜென்ரல் வந்து 15, ஜிடி விமன், இது ஜிடி ஜென்ரல் அப்படிங்கிறது வந்து மேல் ஃபீமேல் யார் வேணாலும் இதில் வரலாம். ஜிடி விமன் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் 5. அதுக்கப்புறம் ஜிடி ஜென்ரல் PSTM, யார் வேணாலும் பிஎஸ்டிஎம்மாக இருக்கணும், அவங்க 4. விமன் PSTM வந்து 2. ஸோ இதான் வந்து இது ஜென்ரலுக்குரிய டோட்டல் அந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணி நான் வச்சுருக்கேன். அப்போ மொத்தம் எத்தனை போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 போஸ்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரி. அப்போது இந்த ஜென்ரல் கேட்டகரியில் விமன் எத்தனை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 5, இங்கே ஒரு 2, 7. PSTM எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 6. Venn diagram problem மாதிரி, சரிங்களா? ரெண்டுக்கு காமனாகவும் 2 பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ பெண்கள் வந்து 7, PSTM வந்து 6. 26இல் வந்து விமன் வந்து 30%. ஸோ அது வந்து 30% போட்டிங்க அப்படின்னா 7.8 வருது. ஸோ அதை 7 எடுத்துருக்குறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா ரோஸ்டர் சிஸ்டம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்போ ஏற்கனவே ஒன்று வந்து முன்னாடி போயிருக்கும்.
இந்த 200 ரோஸ்டர் சிஸ்டம் எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஒரு ஒரு ஒன்று எத்தனை என்ன போன வேக்கன்சியில் கொஞ்சம் கூட எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 200, அந்த 200 போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் எடுக்கும்போது அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30%. ஏன் 200 வச்சுருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு 0.5லாம் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அதனால தான் 100 வைக்காமல் 200 வச்சுருக்கிறாங்க. அப்போ 200ல் வந்து பார்த்தீங்கன்னா 30% அப்படிங்கும்போது உங்களுக்கு 200ல் கண்டிப்பாக 60 பேர் சரியாக பெண்கள் இருக்க வேண்டும். ஸோ அதே மாதிரி 20% பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் 5.2. ஸோ அதை வந்து 6 ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் அங்கே டெபிசிட் இருந்ததுனால இங்கே 6 ஆக்கியிருக்கிறாங்க. ரைட். ஸோ இப்போ இந்த மாதிரி மொத்தத்தில் இதில் எதுவும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போது என்ன மாதிரி எடுக்கிறாங்க TNPSC, என்ன மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். TNPSC ஃபர்ஸ்ட் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த 15 பேரா ஜென்ரல், அப்போது டாப்பர் எக்ஸாம் எழுதுனா டாப்பர் 15 1:20 நமக்கு தெரியும். அப்போ 15 அப்படிங்கும்போது 300 பேர் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த 300 பேர் யார் அப்படின்னா எந்த கேட்டகரி எதுவும் பார்க்க மாட்டாங்க. டாப் 300 எக்ஸாம் எழுதுனதில் 300 பேரை எடுத்து இதை முடிச்சிருவாங்க. சரிங்களா? 300 பேர் ஆண் பெண் எதுவும் பார்க்க மாட்டாங்க. அதில் பெண்கள் இருப்பாங்க, PSTM இருப்பாங்க, அது எதுவும் பார்க்கறது கிடையாது, பண்ணிடுறாங்க. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள். அப்போ பெண்கள்லாம் PSTMO அது எப்படி சாஃப்ட்வேரில் போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி. ஸோ பெண்கள் 5 அப்படின்னா அப்போது 5 × 20, அப்போ 5 × 20 அப்படின்னா 100 பேர் எடுப்பாங்க. இது யார் அப்படின்னா அந்த 301வது ரேங்க்லேருந்து வரக்கூடிய பெண்களை மட்டும் கன்சிடர் பண்ணுவாங்க, ஆண்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. 100 இது தவறு, அதான் சொல்ல வரேன் பின்னாடி எப்படி கரெக்டாக பண்ணணும். அடுத்து PSTMக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதே தான், அதே இந்த 301வது ரேங்க்லேருந்து, சரிங்களா, அதில் இருக்கக்கூடிய PSTM. அப்போ ரெண்டுமே ஓவர்லாப்பிங் வரும். ஸோ அப்போ வந்து பெண்களுக்குரிய PSTM வந்து இல்லை அப்படின்னா தேவையில்லைன்னா அந்த 2 எடுப்பாங்க. 2 அப்படின்னா அதில் வந்து ஒரு 40 பேர். வெறும் PSTM வந்து ஜென்ரல் கேட்டகரி PSTMனா அந்த 301வது ரேங்க்லேருந்து வரிசையாக இருக்கிற அந்த PSTM எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் தவறு அப்படின்னு சொல்ல வரோம். எந்த மாதிரி எடுக்கணும், ரோஸ்டர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சி கூட கொடுக்கறது பிரச்சனை இல்லை. டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சி கொடுத்தாலும் என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்னா 26 பேர் எடுக்கணுமா ஜென்ரல் கேட்டகரியில். அப்போது 26 × 20, அப்போ 26 × 20 அப்படின்னா ஒரு 520 பேர் எடுக்கணும். எதுவும் பார்க்கக்கூடாது, சரிங்களா? ஆண் பெண்ணா PSTMா எது நான் இது இப்படி தான் பண்ணணும்னு சொல்ல வரேன், சரிங்களா? இதுதான் சரியான முறைன்னு சொல்ல வரேன். இதுதான் ஒரு லீகல் சிஸ்டம் அப்படின்னு சொல்ல வரேன். என்ன அப்படின்னா அதாவது அப்படியே ரேங்க் போட்டு 520 பேர் எடுக்கணும். இந்த 520 பேர் அப்படியே ஜென்ரல் டர்னில் வருவாங்க.
இப்போது இந்த 520 பேரில் பாருங்கள், இந்த 520 பேரில் என்ன எண்ணணும் அப்படின்னா விமன் எவ்வளோ இருக்கணும்? 7ஆ? அப்போ 7னா 7 × 20னா 140. இந்த 520 பேர்த்தில் 140 பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பாக இருப்பாங்க. இல்லைனா சரி இல்லை சார் அப்படின்னா இல்லைனா வெளியே இருந்து எடுக்கணும். இல்லைனா தான் வெளியே இருந்து எடுக்கணும். மோஸ்ட்லி இல்லை 100% ஜென்ரல் கேட்டகரியில் பெண்கள் இருப்பாங்க, பிசியில் இருப்பாங்க, எம்பிசியில் இருப்பாங்க, ஈவன் எஸ்சியில் கூட இருப்பாங்க. எஸ்டி இந்த பிசி முஸ்லீமில் கொஞ்சம் இல்லாமல் இருக்கலாம். அந்த சமயத்தில் வெளியே இருந்து அவங்கள எடுக்கலாம். அதே மாதிரி இந்த 520 பேர்த்தில் 120 பேர் தமிழ் மீடியம் இருக்கணும். இந்த PSTM Tamil medium இருக்க மாட்டாங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. சரிங்களா? 120 பேர் தமிழ் மீடியம் இருக்காங்களா அப்படிங்கிறது போக போக வந்துடும். ஏன்னா எல்லாரும் தமிழ் மீடியம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதான் சொன்னேன், எனக்கு இருக்காங்களான்னு தெரியலை. இருந்தாங்க அப்படின்னா ஒன்றுமே தேவையில்லை. இல்லைனா மட்டும்தான் 520 தாண்டி யார் PSTM இருக்கிறாங்களோ அவங்கள கொண்டு வரணும். அவங்கள கொண்டு வரும்போது கடைசி ரேங்கில் இருக்கிற ஆட்களை அப்படியே தூக்கிட்டே வரணும். அது வந்து ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், தூக்கிட்டே வந்துட்டு புதுசாக PSTM போடணும். இதுதான் சரியாக பண்ணக்கூடிய மெத்தட். TNPSC இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் பண்ணுறதா தெரிகிறது. அதனால தான் இவ்வளவு குழப்பங்கள். ஸோ ஃபைனலாக அவங்க கரெக்டாக பண்ணிடுறாங்க. எங்கே பண்ணிடுறாங்க அப்படின்னா ஃபைனல் ரிசல்ட்ஸில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ரிசல்ட் போட்டாங்க, இப்போ ஏற்கனவே செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க போய் எக்ஸாம் எழுதட்டும், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஜஸ்ட் மிஸ் பண்ணவங்க, எஸ்பெஷலி பாய்ஸ், ஒரு மதிப்பெண்கள் 2 மதிப்பெண்கள் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க தெரியுமா? நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி சிஸ்டம் இங்கே இருக்குது, அதனால தான் எனக்கு வரல அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை வந்து மெயின்ஸ் எழுத அலோவ் பண்ணுவதற்கு சான்சஸ் உண்டு. அது வந்து ஜட்ஜஸை பொறுத்து, உங்களோட அட்வொகேட்ஸை பொறுத்து. அட்லீஸ்ட் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ல. வரக்கூடிய தேர்வுகளில் இந்த மாதிரி தவறுகளை பண்ணாமல் இருக்கலாம்ல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்ததுன்னா காமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.